அனைவருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ அனைவருக்குமே ஒரு அப்டேட்டை பற்றி தான் அனைவருமே ஸோ வெயிட் பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பரான அப்டேட் தான். ஸோ இந்த மைத்ரி ஆட்ஸ் என்ற நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒப்பந்ததாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து முதலீடு செய்து இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றியதாக இந்த நிறுவனத்தின் மீது ஸோ நிறைய பேர் புகார்கள் வந்து தெரிவித்திருந்த நிலையில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா முடக்கப்பட்ட சம்பவம். ஸோ இதில் முதலீட்டாளர்களுக்கும் ஸோ உறுப்பினர்களாக சேர்ந்தவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பணங்களை வந்து இழந்ததாக ஒரு ஸோ தகவல் வந்து ஸோ வெளியாகி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாறி இருக்கு இல்லையா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைத்ரி ஆட்ஸ் என்ற நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்ஸ் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பதன் மூலமாக நிறைய பணங்களை வந்து ஈட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு வந்தது. இந்த நிறுவனத்தில் தான் நிறைய பேர் பணங்களை வந்து இழந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸோ இந்த நிறுவனம் வந்து செயல்படுமா, எப்போ வந்து இது வந்து செயல்படும் அப்படின்ற மாதிரி அனைவருமே கேட்டிருந்த நிலையில் தான் பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியே இருக்குது. சொல்ல முதல்வர் ஸ்டாலினுடைய ஸோ ஒப்புதலுக்கு ஸோ போயிருக்கு. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒப்புதல் கொடுக்க போகிறதாக தகவல் வெளியே இருக்குது. ஸோ மீண்டும் இந்த மைவித்ரி ஆட்ஸ் என்ற நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பிளே ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீ மீண்டும் பெறலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சக்தி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொடுத்துருக்காரு. சொல்ல மே மாதத்துலேருந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து செயல்படும் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாகவே ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஸோ முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைவித்ரி ஆட்ஸ் என்ற நிறுவனம் பார்த்தீங்கன்னா அதிரடியாக செயல்பட்டது. செயல்படுதலில் வந்து முதலீடுகள் வந்து செய்து நிறைய பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணங்களை வந்து ஈட்டி வந்துருந்த நிலையில் ஸோ திடீர்னு வந்து இந்த நிறுவனத்து மீது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புகார்கள் வந்து இருக்கக்கூடிய நிலையில் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கூகுள் பிளே ஸ்டோர்லேருந்து திடீர்னு நீக்கப்பட்ட சம்பவத்தின் அடிப்படையில் ஸோ அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நிறுவனம் நிறுவனம் வந்து செயல்படாத ஒரு கேஸ்கள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே வந்து இந்த வழக்கு வந்து முடியாத இருக்கக்கூடிய நிலையில் சக்தி ஆனந்த் அவர்களுக்கும் பெயில் வந்து இனிமே ஸோ கிடைக்கல. ஸோ இதன் அடிப்படையில் இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனத்தினுடைய பிரச்சனைகள் வந்து இப்போ முதல்வர் ஸ்டாலினுடைய ஒப்புதலுக்கு வந்து போயிருக்கு. சொல்ல அவர் ஒப்புதல் கொடுத்தாரு அப்படின்னா ஸோ மீண்டும் தமிழகத்தில் இந்த நிறுவனம் செயல்படும் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஸோ தகவல் வெளியாக இருக்க. சொல்ல அனைவருக்குமே ஒரு மிக மிக ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலை தான் கிடைக்கிறது இருந்திருக்கு. இருந்தாலுமே இந்த பணம் வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி அனைவருமே இயங்கிட்டு இருந்த நிலையில் ஸோ அனைவருக்குமே இந்த பணம் வந்து ரீஃபண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இந்த நிறுவனம் ஸோ முதலீட்டாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலை தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மே ஒன்றாவது ஒன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பொலிவுடன் இது செயல்படும் அப்படின்றத சக்தி ஆனந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொடுத்துருக்காரு. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான ஸோ அப்டேட் வந்து இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.